நற்பவி யோகிராம்சுரத்குமார் இந்த வார்த்தையோட தான் நிகழ்ச்சியோட தொடக்கமே அமைஞ்சிருக்கு. யோகிராம்சுரத்குமார் அவரை பத்தி சொல்லுங்க. பல விஷயம் பல பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்க அவரை பத்தி நிறைய விஷயம் சொல்லணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அதை பத்தி சொல்லுங்க.
நம்ம ஆத்மா சில யோகிஸை தேடிட்டு இருக்கோம், ஒரு சித்தரை தேடிட்டு இருக்கோம், வழிகாட்டியா வழிதுணையா. அதனாலதான் வந்துட்டு நான் எப்பவுமே வந்து எந்த ஷோல பேசினாலுமே ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது கூட சுரத்குமார் இவரோட ஆசிரம் வந்து திருவண்ணாமலையில இருக்கு. நான் ரீசெண்டா தான் போயிருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்தே வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். யோகிராம்சுரத்குமார் அப்படின்னு சொல்லும் போதே அவரோட சிம்பாலிக்கா வந்துட்டு நம்மளுக்கு அவரோட பிளெஸிங்ஸ் வந்து கிடைச்சிருக்கு, நம்மளுக்கு வந்து அவரோட பிரசன்ஸ் வந்து நம்மளை சுத்தி இருக்கு அப்படின்னா.
வணக்கம் and welcome to the show. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Rekha The Tarot Queen. நிகழ்ச்சியை தொடர்ச்சியை பார்க்குற ஒவ்வொரு ஃபாலோவர்ஸ்க்குமே தெரியும் மேம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தைகள் நற்பவி யோகிராம்சுரத்குமார். இந்த ரெண்டு வார்த்தைகள்ல யோகிராம்சுரத்குமார் இவரை பத்தின மகிமைகள் தான் இன்னைக்கு நிகழ்ச்சி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதை பத்தி சொல்றதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ரேகா மேம். அவங்களோட நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம். நற்பவி யோகிராம்சுரத்குமார்.
ஓகே, நான் சொன்ன மாதிரி நற்பவி யோகிராம்சுரத்குமார் இந்த வார்த்தையோட தான் நிகழ்ச்சியோட தொடக்கமே அமைஞ்சிருக்கு. யோகிராம்சுரத்குமார் அவரை பத்தி சொல்லுங்க. பல விஷயம் பல பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீங்க அவரை பத்தி நிறைய விஷயம் சொல்லணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அதை பத்தி சொல்லுங்க மேம்.
நிச்சயமா நிறைய யோகிஸ் இருக்காங்க, நிறைய சித்தர்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு சில பேர் வந்து ஸ்பெசிஃபிக்கா இந்த சித்தர் வழிபாடு எனக்கு வந்து வந்து நல்ல வந்து ஒரு சக்சஸை கொடுக்குது, என்னோட வாழ்க்கையில நிறைய மன நிம்மதியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேரை வந்து சூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி நான் தேர்ந்தெடுத்த ஒரு யோகி தான் வந்து யோகிராம்சுரத்குமார். வாழ்க்கையில மிராக்கிள்ஸ் மட்டும் இல்லை, அதாவது வாழ்க்கையில வந்து ஒரு சில நேரங்கள்ல நம்மளுக்கு கஷ்டங்கள் அப்படிங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கிறது தான் இல்லையா? பாருங்க, சொல்லும் போதே இமோஷனலா நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகும். எல்லா யோகிஸோடையும் நம்மளுக்கு கனெக்ட் ஆகாது. நம்ம ஆத்மா சில யோகிஸை தேடிட்டு இருக்கோம், ஒரு சித்தரை தேடிட்டு இருக்கோம், வழிகாட்டியா வழிதுணையா. அதனாலதான் வந்துட்டு நான் எப்பவுமே வந்து எந்த ஷோல பேசினாலுமே ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது கூட யோகிராம்சுரத்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றது நம்மளுக்கு வந்து வழிகாட்டுவாங்க. இதுதான் உனக்கு கரெக்டான விஷயம், ஒரு தப்பு நடக்க போகுது அப்படிங்கிறது கூட ஒரு இன்ட்யூஷன் பவர் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணி அதை சொல்லுவாங்க, இது வந்து நீ செய்யறது தவறு, அது செல்ஃப் ரியலைசேஷன். இதுக்கெல்லாமே வந்து யோகிஸோட பிளெஸிங்ஸ் வந்து நிச்சயமா நம்மளுக்கு தேவை.
பிளஸ்ஸிங்ஸை தாண்டி எமோஷனலாக கனெக்ட் ஆகுறது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் அவருக்கும் எமோஷனலாக கனெக்ட் ஆன ஒரு தருணம் ஏதாவது இருக்கா? நீங்க எப்போ ரியலைஸ் பண்ணீங்க?
நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, செல்ஃப் ரியலைசேஷன். அதாவது எப்போ வந்து ஒரு ஹியூமன், அதாவது ஒரு மனிதன் வந்துட்டு ஓகே நான் இதெல்லாம் வந்து தவறு செஞ்சிருக்கேன், இனி என்னோட வாழ்க்கையில நான் இது தவறு செய்ய மாட்டேன், அப்போ சரணாகதி அடையணும், நான் எந்த விஷயத்தை வந்து விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ரியலைஸ் பண்ணா தானே அவங்களால செய்ய முடியும். அப்போ அந்த செல்ஃப் ரியலைசேஷனுக்கு காரணமா இருந்த ஒருத்தர் தான் வந்துட்டு யோகிராம்சுரத்குமார். இவரோட ஆசிரம் வந்து திருவண்ணாமலையில இருக்கு. நான் ரீசெண்டாக தான் போயிருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்தே வந்துட்டு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். யோகிராம்சுரத்குமார் அப்படின்னு சொல்லும் போதே அவரோட சிம்பாலிக்கா வந்துட்டு நம்மளுக்கு அவரோட பிளெஸிங்ஸ் வந்து கிடைச்சிருக்கு, நம்மளுக்கு வந்து அவரோட பிரசன்ஸ் வந்து நம்மளை சுத்தி இருக்கு அப்படின்னா வந்து Butterfly வந்துட்டு வரும். நம்ம வந்து கூப்பிட்டோம்னாவே வந்துருவார். எனக்கு வந்து உங்களோட பிரசன்ஸை காமிங்க அப்படின்னு சொல்லும் போதே யோகிராம்சுரத்குமார் அப்படின்னு கூப்பிட்டு நம்ம வந்து அவரோட பிளெஸிங்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே, அவரோட பிளெஸிங்ஸ், அவரோட சிம்பாலிக்கா அவரோட பிளெஸிங் இருக்குன்றதுக்கான குறிக்கணும் Butterfly நீங்க சொல்லியிருக்கீங்க. யோகிராம்சுரத்குமார் அவரை பத்தி பேசும்போது பல விஷயங்களை எடுத்து சொல்லும் போது இப்போ ஒரு சிலருக்கு திரும்ப திரும்ப அவரோட படங்களை நாங்க வாகனங்கள்ல போகும்போது பாக்குறோம், இல்ல அவரை பத்தின வார்த்தைகள் திரும்ப திரும்ப கேக்குதுன்னா சிம்பாலிக்கா ஒரு மெசேஜ் நமக்கு சொல்றாருன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா எடுத்துக்கலாம். Butterfly வந்துருச்சு அப்படின்னா நீங்க அதை நிச்சயமா ஒரு சிம்பாலிக்கா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளா உடனே இப்ப எல்லாருக்கும் மனசுல என்ன வரும், பணத்தை தேடி தானே எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. பணம் வந்து எனக்கு இவ்வளவு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது இந்த இடத்துல இருந்து எனக்கு இவ்வளவு பணம் வர வேண்டியது இருக்கு, இல்ல இந்த வேலைக்காக நான் தேடிட்டு இருக்கேன், இந்த ஜாப்ல எனக்கு ஒரு ப்ரமோஷன் வரணும் அப்படிங்கும்போது ஒரு சைன் காமிங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேட்கும்போது உங்களை சுத்தி ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு சின்ன Butterfly ஆகவோ இல்ல உங்களுக்கு வந்து அந்த பிரசன்ஸ் வந்துடும். அந்த Butterfly வந்து உங்களை சுத்தி வந்து பறக்க ஆரம்பிச்சிடும். அந்த இன்வால்மெண்ட், அவர்கிட்ட பிரார்த்தனை செய்யறது. இப்ப நம்ம எப்படி வந்து முருகன் கிட்ட பிரார்த்தனை செய்யறோம், சிவன் கிட்ட பிரார்த்தனை செய்யறோம் இல்லையா, அந்த மாதிரிதான் இவரை வந்து நீங்க வந்து உங்கள ஒருத்தரா நீங்க வந்து யோசிக்கும் போது அப்போ உங்களுக்கு வந்து அவரோட பிளஸிங்ஸ் வந்து கிடைக்கும். எஸ்பெஷலி வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்ல இருக்காங்க அவங்க எல்லாருக்குமே வந்து நான் சஜஸ்ட் பண்றது யோகிராம்சுரத்குமார். அவரை பிடிச்சுக்கோங்க. நிச்சயமா வாழ்க்கையில அடுத்தடுத்த மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வந்துட்டே இருக்கும். கஷ்டங்களை மட்டுமே என்னோட வாழ்க்கையில நான் சந்திச்சிருக்கேன், இனி என்னோட வாழ்க்கை மாறணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னா யோகிராம்சுரத்குமார்.
ஓகே, அந்த ஒரு வார்த்தை சொல்லும் போதே நீங்க எவ்வளவு ஆத்மார்த்தமா சொல்றீங்க, அது மட்டும் இல்லாம ஒரு எமோஷனல் பாண்ட் கனெக்ட் இருக்கு அப்படின்றது எனக்கு தெளிவாவே புரியுது. இதை நான் தெளிவா மென்ஷன் பண்ணா இப்போ போறது செகண்ட் டேக், முதல்ல உங்களுக்கு லைட்டா கண் கலங்கிட்டு தான் நாங்க இன்னொரு டேக் போயிட்டு இதை எடுத்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு பாண்ட் அண்ட் கனெக்ஷன் இருக்குன்றது எனக்கு தெரியுது. பொதுவா எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட வயதை கடந்த பிறகுதான் அவங்களுக்கான இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி தொடங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த தருணம் நீங்க வந்துட்டு இல்ல இது மாதிரி ஸ்பிரிச்சுவலா நிறைய விஷயம் கத்துக்கணும், இந்த டேரட் மேல ஒரு ஆர்வம் வந்த தருணம்னா எதுவா இருக்கும்?
நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே கற்றுக்கிட்டேன். பட் இருந்தாலும் வந்து இது வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணும், இந்த விஷயத்தில் நான் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி. எப்போனா என்னோட ஜாப்ல எனக்கு வந்து நான் பார்த்துட்டு இருந்த வேலையில் எனக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னு, அதாவது எல்லாருக்குமே ஒரு தேவை வரும்போது தான் அதை ரியலைஸ் பண்ணும் இல்லையா? ஸோ அந்த தேவை வரும்போது தான் எனக்கு யோகிராம்சுரத்குமார் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னோட லைஃப்ல இன்ட்ரடியூஸ் ஆகுது. அப்போ அது ஒரு சாண்டிங் மாதிரி, ஒரு சாண்டிங்கும் இருக்குது, அதாவது ஒரு மந்திரம்னு சொல்லலாம். அது வந்து யோகிராம்சுரத்குமார் யோகிராம்சுரத்குமார் ஜெயகுரு ராயா அப்படின்னு ஒரு மந்திரமே இருக்கு. இந்த மந்திரம் வந்து நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். சரி, எப்பவுமே வந்து நான் ட்ரஸ்ட் பண்ணுவேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆனாதான் மற்றவங்களுக்கு வந்து நான் வந்து சொல்றது உண்டு. ஸோ இந்த விஷயத்தை நான் ட்ரை பண்ணும்போது தான் என்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அந்த மாற்றத்தை உணர்ந்ததால் தான் வந்து இந்த ஃபீல்டில் இன்னைக்கு நான் உங்கள் முன்னாடி உட்கார்ந்துருக்கேன்.
ஸோ யோகிராம் சுரத்குமாரை பற்றி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. திரும்ப அந்த மந்திரத்தை எங்களுக்காக ரிப்பீட் பண்ணீங்கன்னா அது சாண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும்.
நிச்சயமா சொல்றேன். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், ஜெயகுரு ராயா. இந்த மந்திரத்தை ரிப்பீட்டடாக சொல்லிட்டே வாங்க. கண்களை மூடி சுவாசத்தின் மேலே கவனம் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீங்க சொல்லி முடிச்சு ஒரு கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் அலாரம் செட் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு 10 மினிட்ஸ் கழிச்சு பாருங்க, உங்களை சுற்றி நிச்சயமா Butterfly இருக்கும். கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம Butterfly magic begin now அப்படின்னு டைப் பண்ணுங்க.
ஸோ ஒரு விஷயத்தை நம்ம முன்வைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்குன்றதான் நிச்சயம். இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லும் போதும் இந்த மந்திரங்களை நீங்க சொல்லும் போதும் நீங்க எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா சொல்றீங்கன்றது எங்களுக்கு புரியுது. ஸோ இந்த நிகழ்ச்சியில யோகிராம் சுரத்குமாரை பத்தி எங்களுக்கு நிறைய விஷயங்களை எடுத்து சொன்னதுக்கு மிக்க நன்றி மேம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் Rekha, the tarot queen.
நிகழ்ச்சியை தொடர்ச்சியா பார்க்குறவங்களுக்கு இன்னும் பல தகவல் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. யோகிராம் சுரத்குமார் சாரோட மகிமை, அவரோட ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றது எங்களோட வாழ்த்துக்களாகவும் இருக்கு. இதே போல வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.